ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதியில் இன்று நடந்த டயல் யுவர் EO ப்ரோக்ராமில் திருமலை E O sir அவர்கள் பக்தர்களுக்கு வெளியிட்ட முக்கியமான அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் E O sir அவர்கள் பிரம்மோற்சவம் பற்றிய புக்லெட் ஒன்று வெளியிட்டாங்க. அந்த புக்லெட்டில் என்னென்னைக்கு என்னென்ன டைமிங்கில் என்னென்ன சேவாஸ்னு சாமியோட கலர் படம் போட்டு அழகாக புக்லெட் இருக்கும். அந்த புக்லெட்டை இன்றைக்கி E O sir அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, திருமலையில் நீங்கள் சாமி தரிசனம் செய்ய லைனில் போகும்போது எந்த லைனில் போனாலும் சரி, முந்நூறுரூவா லைனில் போனாலும் சரி, ஃப்ரீ தர்சன் டோக்கனில் போனாலும் சரி, இல்லை சுபதம் வழியாக லைனில் போனாலும் சரி, ஸ்ரீவாரி சேவாஸ் உங்களுக்கு திருநாமம் போடுவாங்க. இந்த சேவை வந்து முன்னாடியே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி லைனில் போகிறவங்களுக்கு ஃப்ரீயாக திருநாமம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த E O sir அதை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. இன்னையிலேருந்து லைனில் போகிற சேவாஸ்க்கு திருநாமம் போட்டு விடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்றைக்கி மதியானம் நடந்த டயல் யுவர் E O ப்ரோக்ராம்ஸில் E O sir பக்தர்களுக்கு என்னென்ன முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டார்னு பார்க்கலாம். அனைத்து பக்தர்களும் தரிசனம் பெறுவதற்கு வசதியாக E O sir வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆதார் சர்வீசஸ் கேட்டு அது வந்து ஃபஸ்ட்டு லெவலில் அப்ரூவ் ஆகி இருக்கிறதாகவும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அப்ரூவுக்காக வெயிட் பண்ணி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் வெளியிட்ட ஒரு வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், அலிபிரி நடைபாதையில் E O sir inspect பண்ணியிருக்காங்க, வெகு விரைவில் திவ்ய தர்ஷன் டோக்கன் வந்து அங்கே தரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். அதை இன்றைக்கி E O sir confirm பண்ணியிருக்காங்க. நாங்கள் வெகு விரைவில் அலிபிரி நடைபாதையில் திவ்ய தர்ஷன் டோக்கன் தரப்போகிறோம், அதுக்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அலிபிரி நடைபாதையில் திவ்ய தர்ஷன் டோக்கன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் பாதாள மண்டபத்துக்கிட்ட டோக்கன் வாங்கிட்டு காளி மண்டபம் கிட்ட ஸ்கேன் பண்ணிட்டு போனால் தான் உங்களுக்கு அந்த தரிசனம் செல்லுபடியாகும். அதை இன்றைக்கி E O sir confirm பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திருமலை திருப்பதி மகாபிரசாதம் லட்டு மற்ற இடங்களிலையும் கிடைக்கிறதுக்கு நாங்கள் வழிவகை பண்ணியிருக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் நாம் ஆல்ரெடி வீடியோவாக போட்டுட்டோம். நம்ம சேனல்லையே லட்டு பிரசாதம் திருமலை திருப்பதியை தவிர வேறு எங்கெங்கே கிடைக்குங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கீழ் திருப்பதியில் வழங்கப்படுற எஸ்எஸ்டி டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் இனிமேல் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் தர்றதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில் எடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக டயல் யுவர் E O ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்ட பக்தர்கள் E O சார்கிட்ட கேட்ட சந்தேகங்கள் மற்றும் குறைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
ரெண்டு பக்தர்கள் ஆஃப்லைனில் எங்களுக்கு அங்க பிரதட்சணம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பக்தர் வந்து ஸ்ரீவாரி சேவாஸ்க்குன்னு அன்னப்பிரசாதத்தில் தனியாக அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு இஓ சார் வந்து ஹால் நம்பர் ஃபோரில் அந்த ஆப்ஷன் ஆல்ரெடி இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பக்தர் வந்து எப்படி கல்யாண உற்சவம் மேல்சாத்து வஸ்திரமெல்லாம் ஒரு தடவை நம்ம டிக்கெட் புக் பண்ணாலே ரெண்டு பேர் கலந்துக்க முடியுமோ அதே மாதிரி சுப்ரபாதம், தோமாலா, அர்ச்சனை இந்த மாதிரி மூணு சேவையுமே நீங்கள் ஒரு தடவை ஒரு டிக்கெட் எங்களுக்கு லக்கி டிப்பில் விழுந்துச்சுன்னா அதில் ரெண்டு பேர் போகிற மாதிரி ஆப்ஷன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுருக்குறாங்க. அடுத்ததாக ஒரு பக்தர் வந்து லைனில் இருக்கிற மின்விசிறிகள் ஓடவே இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. மற்றொரு பக்தர் பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா டிக்கெட்டு கேன்சல் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்து அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் வர மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி மற்றொரு பக்தர் வந்து அன்னப்பிரசாதத்தில் மாற்றுத்திறனாளிகள் அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக அவங்க வீல் சேரோடு போய் சாப்பிட்டுட்டு வர மாதிரி ஆப்ஷன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அப் அந்த ஆப்ஷன் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு இருக்குது. நீங்கள் அன்னப்பிரசாதத்தில் இருக்கிற கிச்சன் வழியாக போயிட்டு அவங்க அந்த வீல் சேரோடையே போயிட்டு சாப்பிட்டுட்டு வர மாதிரி ஆப்ஷன் இருக்குங்கிறத யூஓ சார் சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீவாரி சேவாஸ்லேயே லட்டு பிரசாத சேவா வந்து முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த சேவையை திரும்ப கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் கேட்டிருந்தாங்க. இன்னொரு பக்தர் பார்த்திங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணிட்டு வந்து ஸ்ரீவாரி மெட்லேயோ அலிப்பிரி நடைபாதையிலோ நடந்து மேலேறி வரும்போது கீழேயே எங்களுக்கு ஸ்கேன் பண்ணுற ஆப்ஷன் கொடுங்க, ஏன்னா நாங்கள் நடந்து மேலேறி வந்து சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்தர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸில் ஆஃப்லைனில் ரூம்ஸ் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா கீழே திருப்பதியில் விஷ்ணு நிவாசத்தில் மட்டும்தான் உங்களுக்கு ஆஃப்லைன்ஸ் ரூம்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர் ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்லையும் எங்களுக்கு ஆஃப்லைன்ஸ் ரூம்ஸ் கொடுங்கன்னு கேட்டாங்க. இன்னொரு பெண் பக்தர் பார்த்திங்கன்னா எங்கள் எங்களுக்கு கல்யாண உற்சவம் புக் பண்ணிட்டோம், எங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாண உற்சவம் புக் பண்ண முடியல, ஆனால் அவங்க கல்யாண உற்சவம் பார்க்கணுன்னு நாங்கள் ஆசைப்பட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்பொழுது இஓ சார் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு முந்நூறுபா டிக்கெட் எடுத்துகிட்டு அவங்களையும் கல்யாண உற்சவமும் அட்டன் பண்ணிவிட்டு சாமி தரிசனமும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதே போல் திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு திருமலை திருப்பதி பற்றிய சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு டிக்கெட் புக்கிங் எதுவும் செய்ய வேண்டும் என்றாலும் டிக்கெட் புக்கிங் பற்றிய சந்தேகங்கள் எதுவும் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.